கண்ணெதிரே தோன்றினாள்.
இவள லேசான ஆளுன்னு நினைக்காதீங்கண்ணே, படு பயங்கரமான ஆளு. இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இவதான் காரணம்.
ஹேய், இங்க பாரு, நாங்க இந்த விஷயத்த ரொம்ப சாதாரணமா மட்டும் எடுத்து போன்னு நினைக்காத. இந்த நியூஸ் மட்டும் உண்மையா இருந்துச்சு, உன்னை நான் கொல்றதுக்கு முன்னாடி என் மம்மியை உன்னை ஷூட் பண்ணி கொன்னுடுவாங்க. உன்ன
அண்ணி,
ஏண்டி என் மருமக சொல்லிட்டு போனதை கேட்டல்ல, அது கண்டிப்பா நடக்கும். உன் அண்ணன் என் மகளை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி நீ என் மகனை மயக்கி கல்யாணம் பண்ணி பணக்கார வீட்டுக்கு மருமகளா ஆகணும்னு பிளானோட தானே இங்க வந்திருக்க. எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டி, நீ எல்லாம் என்னடி பொறப்பு. இப்படி எங்க குடும்பத்தை மோசம் பண்றதுக்குன்னே உங்க அம்மா உன்னை பெத்தாளா?
சக்தி, இந்த பத்திரிகையில வந்த நியூஸ அண்ணியும் அனிதாவும் உண்மைன்னு நம்புறதாலதான் உன் மேல இப்படி கோவப்படுறாங்க. ஆனா இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்காதுன்னு எனக்கு ஓ மேலையும் சிவா மேலையும் முழு நம்பிக்கை இருக்கு. அதனால அவங்க உன்கிட்ட நடந்துகிட்ட விதத்தை வச்சு நீ மனசு வருத்தப்படாத. உனக்கு நாங்க இருக்கோம், சரியா?
நீங்க என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க. ஆனா நான் உங்ககிட்ட உண்மையை மறைக்க வேண்டிய நிலைமையில இருக்கம்மா. அந்த குற்ற உணர்ச்சி தான் என்ன கொல்லுது.
சக்தி, நீ இங்க இருந்தன்னா அனிதா இந்துவும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை நாங்க பாத்துக்கிறோமா, நீ உங்க வீட்டுக்கு போயிட்டு வா.
செல்லம்மா செல்லம்மா அங்கம் என்னும் தங்கம்மா, பொன்னம்மா மெல்லம்மா கட்டிக்கலம்மா, கண்ணம்மா கண்ணம்மா கண்ணு ரெண்டும் கண்ணம்மா.
கொஞ்சமா கொஞ்சிமா சுட்டு தலமா.
மேடம், நீங்க இங்க இவ்வளவு சந்தோஷமா பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. அங்க ருத்ரா குடும்பம் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு.
அவ குடும்பமே கொந்தளிச்சு போயிருக்காங்கன்ற சந்தோஷத்துலதான் நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன் ஷாம்.
எப்படி மேடம்? நான் வந்ததே உங்களுக்கு தெரியாது. ரசிச்சு பாட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனா நான் பேசினதுக்கு கரெக்டா பதில் சொல்றீங்க.
பிசினஸ்ல இருக்கிற எல்லாருமே தூங்கும் போது கூட அவங்க கண்ணை முழிச்சிட்டே தான் தூங்கணும்.
ஆ,
இல்லைன்னா அசந்து தூங்கிட்டோன்னு நினைச்சு ஆளையே முடிச்சு விட்டுருவாங்க.
நீங்க ஏன் மேடம் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம இப்படி பண்ணிட்டீங்க?
சின்ன விஷயத்துக்கெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான் உங்ககிட்ட சொல்லல. என்னாச்சு ஷாம்? ருத்ரா வீட்ல பிரச்சனை பெருசாயிடுச்சா?
பிரச்சனை ஆகணும்னு தானே நீங்க இப்படி பண்ணீங்க. நீங்க நினைச்சது நடந்துருச்சு மேடம்.
ஒன்னும் இல்ல ஷாம், மிட் நைட்ல முழிப்பு வந்துடுச்சு, தூக்கம் வேற வரல, என்ன பண்ணலான்னு அங்கேயும் இங்கேயும் நடந்து வேற போர் அடிச்சிருச்சு. பத்தாததுக்கு இந்த ருத்ரா வேற ஏன் முன்னாடி வந்து நின்னு சிரிக்கிறா. எனக்கு வந்தது பாரு கோவம். உடனே போன் பண்ணி நியூஸ் போட சொல்லிட்டேன்.
அம்மாடி, இந்த அம்மாட்ட நாமளும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இல்லைன்னா நம்மளையும் காலி பண்ணி நமக்கும் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்டிடுவாங்க போல இருக்க.
என்ன ஷாம், பயமா இருக்கா? போக போக இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ஆமா மேடம், யாரை வச்சு இதெல்லாம் பண்ணீங்க?
வேற யாரு யார் பேரை கேட்டா பிலிம் ஸ்டார்ல இருந்து பிசினஸ் ஸ்டார் வரைக்கும் பதறுவாங்களோ அவங்கள வச்சுதான் பண்ணேன்.
யாரு? நம்ம மின்னல் மணியா?
ம், அவங்களே தான்.
மேடம், அவன் நம்ம கம்பெனியை பத்தியே தப்பு தப்பா எழுதி நமக்கு பெரிய லாஸை வர வச்சவன். அவங்கிட்ட எப்படி நீங்க பேசுனீங்க? உங்களுக்கு எப்படி அவன் ஹெல்ப் பண்ணான்?
Sham, money is always honey. காசை தூக்கி போட்டேன், கைய கட்டி வேலை செஞ்சு முடிச்சிட்டான். அவனை பத்தி தான் உனக்கு தெரியுமே, கோடு போட்டா போதும் கோயில் கட்டி கும்பாபிஷேகமே பண்ற அளவு நடத்திடுவான். அதுவும் இல்லாம ஏன் பர்டிகுலரா அவனை செலக்ட் பண்ணனா, அவனுக்கும் நமக்கு ஒரு கணக்கு இருக்குல்ல, அத நேர் பண்ணதான். சரி அதை விடு, நான் பண்ண கலவரம் அங்க என்ன நிலைமையில இருக்கு?
ருத்ராவோட வீடே இப்ப அல்லோல கல்லோலப்பட்டுட்டு இருக்கு மேடம். ருத்ரா கடும் கோபத்துல யார் இந்த நியூஸை போட்டாங்கன்னு விசாரிக்க சொல்லியிருக்காங்களாம்.
உம், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, என்னைக்காவது சிவா சக்தியோட செய்தி தெரிஞ்சதும் அந்த வீடே ரணகலமா மாறும்னு. சொன்னபடி நடந்துச்சு பத்தியா? இருந்தாலும் இது காதுல கேட்டா மட்டும் பத்தாது, நேர்ல பார்த்து ரசிக்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆறுதல் சொல்ற மாதிரி போய் அவ அவஸ்தைப்படுறத பார்த்து ரசிச்சுட்டு வரணும்.
எதுக்கு மேடம் இந்த நேரத்தில் அங்கே போய்கிட்டு?
என்ன ஷாம் இப்படி கேட்டுட்டீங்க? ருத்ரா என்ன எவ்வளவு நம்புறா தெரியுமா? இந்த மாதிரி நேரத்துல அவளுக்கு நான் ஆறுதல் சொல்லாம வேற யார் சொல்லுவா? கண்டிப்பா நான் சொல்லிதான் ஆகணும்.
ம், நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. இதுக்கு மேல நான் உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
சொல்லுங்க அருணாச்சலம்.
மேடம், உங்களுக்கு அந்த மின்னல் பத்திரிக்கை ஹெட் ஆஃபீஸ் ஃபோன் நம்பரை சென்ட் பண்ணியிருக்கேன்.
ம்,
நீங்களே அவங்களுக்கு கால் பண்ணி பேசிடுங்க. அதோட உங்க பத்திரிக்கையில போட்ட நியூஸ் தப்புன்னு சொல்லிடுங்க.
சரி. ஆ,
ஹலோ, யாருங்க?
மின்னல் பத்திரிக்கை ஆஃபீஸா?
ஆமா மேடம், நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட சேர்மன்.
மேடம் நீங்களா? நேரடியா நீங்களே லைனுக்கு வருவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மேடம்.
உங்க பத்திரிக்கையில எங்க குடும்பம் சம்பந்தப்பட்ட நியூஸ் வரும்னு நாங்களும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சிவாவும் எங்க வீட்டுல வேலை பார்க்கிற பொண்ணு சக்தியும் எங்க யாருக்கும் தெரியாம கோவில்ல வச்சு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நீங்க நியூஸ் போட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அது
உங்க பத்திரிக்கையில வந்த அந்த நியூஸ பார்த்ததும் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் விசாரிச்சேன். அவங்க அப்படி ஒரு விஷயமே நடக்கலன்னு சொல்றாங்க. நீங்க எந்த அடிப்படையில அந்த நியூஸ போட்டீங்க? உங்களுக்கு யார் அந்த நியூஸ கொடுத்தாங்க?
எங்க சீனியர் ரிப்போர்ட்டர் மின்னல் மணி தான் மேடம் அந்த நியூஸை கொடுத்தாரு. ஆதாரம் இல்லாம அவர் எதுவும் பத்திரிகையில வெளியிட மாட்டார் மேடம்.
அப்படி என்ன சார் ஆதாரம் இருக்கு? சிவா படத்தை தனியாவும் எங்க வீட்டுல வேலை பாக்குற பொண்ணு சக்தி படத்தை தனியாவும் போட்டுதானே அந்த நியூஸ நீங்க வெளியிட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கு ஆதாரமா? உங்க பத்திரிக்கை விக்கணுங்கிறதுக்காக நீங்க இப்படியெல்லாம் நியூஸ் போடுவீங்களா? This is wrong news sir. உங்க பத்திரிக்கை மேல நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்.
மேடம், நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இப்ப நீங்க என்ன கேட்டீங்களோ இதே தான் மின்னல் மணிக்கிட்ட நான் கேட்டேன். ருத்ரா மேடம் நம்ம பத்திரிகை மேல கேஸ் போட்டா போடட்டும், சிவாவும் சக்தியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு உண்டான ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு மணி உறுதியா சொல்றார் மேடம். அதனால தான் இந்த நியூஸை நாங்க வெளியிட்டோம்.
நீங்க சொல்ற அந்த மின்னல் மணி யாருங்க? அவர்கிட்ட போனை கொடுங்க. அவர் அப்படி என்னதான் ஆதாரம் வச்சிருக்காருன்னு நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அவர் இன்னும் ஆபீஸ்க்கு வரல மேடம்.
அவரோட போன் நம்பரை எனக்கு அனுப்புங்க, நானே போன் பண்ணி தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே மேடம், நான் உங்களுக்கு உடனே பண்றேன் மேடம்.
ம்.
பத்திரிகை ஆபீஸ்ல என்ன சொன்னாங்க ருத்ரா?
மின்னல் மணின்னு ஒரு சீனியர் ரிப்போர்ட்டராம், அவர் தான் இந்த நியூஸ போட்டிருக்காராம். சிவாவும் சக்தியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கான ஆதாரம் அவர்கிட்ட இருக்குன்னு சொன்னாராம். அந்த தைரியத்துல தான் இந்த நியூஸ போட்டாங்களாம். அவரோட நம்பர் கேட்டிருக்கேன், வரும்.
Rudra group of companies co C E O Siva தன் வீட்டு வேலைக்கார பெண் சக்தியை மணந்தார். இது எப்ப நடந்தது? சக்தி நம்மகிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்லலையே. நம்மகிட்ட எதையும் மறைக்க மாட்டாளே. ஆனா இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு.
என்னாச்சு ருத்ரா?
அவர் நம்பர் not ரீச்சபிள்னு வருது.
ஓ, அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணலாம். நீ டென்ஷன் ஆகாம இரு ருத்ரா.
இங்கதான் இருக்கியா நீ? ஏண்டி என்ன திமிர் இருந்தா ஊரை கெடுத்துட்டு இங்க வந்து ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு இருக்கியா?
அப்பா, என்ன விட்டுருங்கப்பா.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி உன்னை. ஏய்
ஐயோ சக்தி, சக்தி, என்ன பண்றீங்க?
ஏய், விடுங்க, விடுங்க.
ஏன் இப்படி மூர்க்கத்தனமா நடந்துக்கிறீங்க?
நீ இதுல தலையிடாத, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஏண்டி வீட்டு வேலை பார்க்க போன கழுத உனக்கு பணக்கார மாப்பிள்ள கேக்குதா? இன்னைக்கு உன்னை அடிச்சா கொன்னுறேன்டி.
விடுங்க, நல்லா என்ன பண்றீங்க?
ஏய், யாரும் என்ன தடுக்காதீங்க.
எதுக்கு தேவையில்லாம அடிக்கிறீங்க?
யாராவது தடுத்தீங்க இவளுக்கு கிடைக்கிறதா உங்களுக்கும் கிடைக்கும். பணக்கார வீட்டு பையன் கேக்குதா உனக்கு? பணக்கார வீட்டு பையனா கேக்குது?
மாமா என்னங்க?
அடிக்காதீங்க. நல்லா
உன் புள்ளையாடி இது, இது உன் புள்ளையாடி. இப்படிதான் உன் பொண்ணை ஒழுக்கம் இல்லாம வளர்ப்பியா? முதல்ல ஒன்னு அடிக்கணும்டி.
யோ, என் புள்ளைய அப்படி என்ன என்ன ஒழுக்கம் இல்லாம வளர்த்த? அவ ஒழுக்கம் கெட்டு போய் இருந்தத நீ எப்ப பார்த்த சொல்லியா?
என்ன பார்த்தனா? பேப்பர் எங்க? இத பாரு பாரு. உன் மாப்பிள்ளை யாருன்னு பார்த்தல, நம்ம சிவா சார். யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். உன் மக எவ்வளவு பெரிய அமுக்கணி பாத்தியா? வீட்டு வேலைக்கு போனவ என்ன மாதிரி வேலை பண்ணி வச்சிருக்கா இவ்வளவு.
யோ நிறுத்தியா?